எங்க நம்ம ஊர் கோயிலுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஆமா சுமதி, நானும் அதான் நினைச்சிட்டே இருக்கேன். கோயில் அப்படியே தான் இருக்கு பத்தியா?
ஆமா, இப்போ ஏதோ திருவிழா முடிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதனால நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க.
சரி வா, நம்ம போய் சாமி கும்பிடுவோம்.
ஆ, சரிங்க. நம்ம வீட்டுக்கிட்ட உள்ளவங்க யாரையுமே பார்க்கல பத்தியங்க வந்ததுக்கப்புறம்.
நம்மள பார்த்ததும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ரொம்ப வருஷம் ஆயிட்டுலாம் இங்கிருந்து போய்.
என்னம்மா ஜானு, நல்லா இருக்கியா?
ஆமா ஐயரே, நான் நல்லா இருக்கேன்.
கோயில் பக்கமே வரமாட்டியேம்மா?
அது வேலையெல்லாம் பிஸியாக இருப்பேன், அதனால தான் வரவே முடியறதில்ல. நீங்கள் நேற்று நிச்சயதார்த்தத்துக்கு வரல?
ஆமாம்மா, என் வீட்டுக்காரிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதனால தான் வர முடியல.
கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடணும்.
கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வருவோம். நிச்சயதார்த்தம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா?
ஆமாம் ஐயரே, நிச்சயதார்த்தம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் தானே இருக்கு?
ஆமாம்.
சரி சரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம். அர்ச்சனைக்கு எழுதணுமா?
இல்லை, அது அம்மா சாயந்தரம் வரும்போது எழுதுவாங்க. இதில் பூ கொண்டு வந்திருக்கேன் சாமிக்கு.
ஆ சரிம்மா, கொடு. சரிம்மா, இரு, பூஜை பண்ணுங்க.
கடவுளே, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நான் உன்கிட்ட கேட்குறது எல்லாமே ஒன்று தான். எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்படுற மாதிரி நான் என்றைக்கும் நடந்துக்க கூடாது. நானாக ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணேன், அது எனக்கு கிடைக்கல. இப்போ எங்கள் அம்மா அப்பாவா எனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்துருக்காவ. கண்டிப்பாக அவங்களுக்காகவாச்சும் நான் அதில் சந்தோஷமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்ல இருந்து யாருமே என் முன்னாடி வரக்கூடாது. நான் யாரையுமே பார்க்கக்கூடாது. அவங்களுக்காக நான் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த லைஃப்பை சூஸ் பண்ணிக்கணும். முழுசாக என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே மாறும் நம்புகிறேன். நீயே பார்த்துக்கோ, எனக்கு எது நல்லது கெட்டதுன்னு உனக்கு தான் நல்லா தெரியும். நீ எல்லா விஷயமும் கரெக்டாக பார்த்துப்பேன்னு நான் நம்புகிறேன். எங்க ஐயர் உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, வெயிட் பண்ணுவோம், அவங்க வரட்டும்.
கடவுளே, எல்லாரையும் காப்பாத்து. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ளே வந்திருக்கோம். அன்னைக்கு நடந்த பிரச்சனையில நாங்கள் இங்கேருந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வரவே முடியல. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஊருக்குள்ளே வந்திருக்கோம். எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். அந்த விஷயமும் நல்லபடியாக நடக்கணும்.
இந்த ஊருக்குள்ள மறுபடியும் வரதில்ல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. அவளுக்காண்டி தான் நான் இங்க வந்தேன். சுமதி என்ன வேண்டிக்கிறாளோ அது எல்லாமே நடக்கணும். எல்லாரையும் காப்பாத்து.
எம்மாடி ஜானு, என்னம்மா பூ கூட? கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்தா.
ஆ கொடுங்க ஐயரே.
அடடா, இது யார் வந்திருக்கீங்க? கோபிநாத் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
என்ன ஐயரே, நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களே. ஆனா எங்களை நீங்க மறந்துப்பீங்களோன்னு நினைச்சேன்.
அது எப்படி மறக்க முடியும்? நீங்க இந்த ஊர்ல இருந்து போனது எனக்கு தான் கவலையா இருந்துச்சு. டெய்லி ரெண்டு பேரும் கோயிலுக்கு வருவீங்க, அதுக்கப்புறமா உங்களை காண்றதே இல்லை. நீங்க எங்க போயிட்டீங்க, எங்க இருக்கீங்க, ஒண்ணுமே தெரியல. சுமதிமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமாம், நல்லா இருக்கேன். இவங்க இங்க என்ன பண்றாங்க? அவங்க என்ன பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கி. பேசாம நம்ம இங்கிருந்து போயிடுவோம், அதான் நல்லது. என்ன பார்த்துடக்கூடாது. கடவுளே, நான் யாரையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க எல்லாரும் என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எப்படி முடியும்? அவங்க எப்படி இங்கே வந்தாங்க? இல்லை, இனிமே இங்கே ஒரு நிமிஷம் கூட நிற்கக்கூடாது.
கோபிநாத் சார், ஒரு நிமிஷம். ஐயோ, ஜானு எங்க போயிட்டான்னு தெரியலையே. அவகிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா இருந்துச்சே. சரி விடு, இங்கே தான் எங்கேயாவது நிப்பா. இல்லைன்னா ஃபோனை போட்டு கேட்டுக்கிடுவோம்.
என்னாச்சு?
இதுல ஒரு பிள்ளை நின்றுட்டு இருந்தல, அதுகிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அதான் பார்த்தேன், அதுக்குள்ள அவ போயிட்டா.
ஆமா ஆமா, ஒரு பிள்ளை நின்றுட்டு இருந்துச்சு. ஆனால் யாருன்னு தான் தெரியவே இல்லை. வந்ததுலேருந்து சாமி கும்பிட்டு இருந்தாலும் ஒழுங்கா பார்க்கல, அந்த பிள்ளையும் போயிட்டா.
ஆமா, இங்கே தான் பக்கத்துல ஓடி அந்த பிள்ளை பேரு ஜானு.
என்ன பேரு சொன்னீங்க?
ஜானு.
அந்த பொண்ணு
இங்கே தான் பக்கத்துல தான் வீடு. அவ அம்மா பேரு உமா, அப்பா பேரு சேகர். அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமோ?
இல்லை ஐயரே, தெரியாது.
நல்ல பிள்ளை பார்த்துக்கிடுங்க. முன்னாடி எல்லாம் எப்பவும் கோயிலுக்கு வந்திருப்பா, திடீர்னு வரவே மாட்டா. 2 நாள் முன்னாடி தான் அவளுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு. அடுத்த மாசம் கல்யாணம்.
என்ன கல்யாணமா?
ஆமா ஆமா, நல்ல பெரிய இடத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல குடும்பம், இந்த ஊருக்கே தெரிஞ்ச ஃபேமிலி அவங்க. உங்க அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அவளோட நல்ல மனசுக்கு தான் நல்ல பையனா கிடைச்சிருக்காவ. சரி, நீங்க அச்சத்தை தட்டை கொடுத்துருங்க, நான் போய் பூஜை பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி ஐயரே, இந்தாங்க.
நல்ல சாமியை வேண்டிக்கிடுங்க. ஊர்ல இருந்து என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்களோ அது எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும். ஆத்தா கிட்ட நல்லா வேண்டிக்கிடுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஆ சரி ஐயரே. ஏங்க இவ்வளோ நேரமா இங்கே நின்னது அந்த பிள்ளை ஜானுவா தான் இருந்திருக்கு.
ஆமா சுமதி.
வந்ததுல சாமி கும்பிட்டு நின்னேன். அவளும் குனிஞ்சே நின்றுட்டு இருந்ததுல நான் முகத்தை பார்க்கவே இல்லை. இந்த ஐயர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்கே நின்றுட்டு ஜானு தான் அப்படின்ட்டு. ஐயர் சொன்னதை கேட்டீங்களா? கல்யாணம் பண்ணிக்க போறாளாம்.
ஆமா சுமதி, கேட்டுட்டு தான் இருந்தேன்.
கேட்டதுல இருந்து எனக்கு கோவம் கோவமா வருது. அவ ஒருத்தியால தான் நம்ம குடும்பமே நாசமா போச்சுங்க. நம்மெல்லாம் எப்படி இருக்க வேண்டியவங்க எந்த நாட்டிலேயோ போய் நம்ம ஊரையெல்லாம் விட்டு சொந்தக்காரங்களை எல்லாம் விட்டு போய் இருக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். நம்ம ஊருக்குள்ளே வர முடியாத மாதிரி பண்ணிட்டாலாம்.
சரி சுமதி, முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? சாமி கும்பிடு. ஐயர் பூஜை பண்ணிட்டு இருக்காருல, நல்லா வேண்டிக்கோ. நம்ம திருப்பியும் இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்கா போயிருவோம். இருக்கிற வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்காத. சந்தோஷமா இருந்துட்டு நம்ம வந்த வேலை என்ன, நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாம் வித்துட்டு திருப்பி அமெரிக்கா போறது தான். இருக்க ப்ராப்பர்ட்டி எல்லாம் வித்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஊருக்கு போய் சேருவோம். தேவையில்லாததை பத்தி எல்லாம் யோசிக்காத.
எப்படிங்க யோசிக்காம இருக்க முடியும்? இவ ஒருத்தியால தானே நம்ம குடும்பமே இப்படி ஆச்சு. ஆனா அவ மட்டும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க போறா.
இருந்துட்டு போட்டோம். இப்ப நமக்கு என்ன குறை இருக்கு? நம்ம நல்லா தானே இருக்கோம். அவ எப்படியோ இருந்துட்டு போறா. அவ நிழலே நம்ம மேல படக்கூடாது. அவ என்ன, அவ குடும்பத்துல இருக்கிறவங்க யார் மூஞ்சிலும் நம்ம முழிக்க கூடாது.
எனக்கு அவளை பார்த்து நல்ல நாலு நறுக்குன்னு கேட்கணும் போல இருக்குங்க.
தப்பு சுமதி, யாரோட சந்தோஷத்தையும் நமக்கு எடுக்கக்கூடாது. அவங்க எப்படி இருக்காங்களோ இருந்துட்டு போட்டோம். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். நீ பேசாம சாமியை கும்பிடு, நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போய் சேருவோம்.
எங்க சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துட்டு அவ மட்டும் சந்தோஷமா இருக்கா. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? இப்படி இந்த ஊரு வீடு சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு ஏதோ ஒரு நாட்டுல போய் இருக்கோம். எல்லாம் இவளாலையும் இவ குடும்பத்தினாலையும் வந்ததுதான். ஆனா இப்போ அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க. ஹலோ, ஆ சொல்லுங்க, நான் மாடிக்கு வந்துட்டேன்.
எம்மா, ஒரு வழியா செட்டில் ஆயிட்டியா? என்னடே ஃபோன் பண்ணா அம்மா இருக்காவ அப்பா இருக்காவ பிஸியா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன்னு எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆயிட்டே இருக்க.
நிஜமாவே எப்பவும் யாராவது கூடவே இருப்பாவ.
கூடவே இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும், நான் போய் என் புருஷன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் அப்படின்னு.
ஐயே போங்க, நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேன்.
<laughs> ஆமா, இப்போ என்ன பண்ணிட்டு இருந்த? ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஃபோன் எடுத்த மாதிரி இருந்துச்சு.
அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கார்த்திகை தீபம்லாம், அதனால வீட்டில் நிறைய வேலை இருந்துச்சு. எங்கள் அம்மா விளக்கு தைக்க சொன்னாவ, மாதிரி வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கா, அதனால நான் ஃபோன் எடுக்க முடியல.
ஓ, உங்க வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ தான் பாப்பியோ?
அப்படியெல்லாம் கிடையாது. நான் வீட்டில் ஃப்ரீயா இருந்தேன்னா எங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆமா, நீ கீழே வச்சு ஃபோன் அட்டன் பண்ணும்போது சின்ன பொண்ணக்கா அப்புறம் அந்த உமாட்ட அவங்க சவுண்டெல்லாம் கேட்டுச்சு. எல்லாரும் உங்க வீட்டில் தான் நிற்காங்களோ?
ஆமா ஆமா, எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாவ. அது வந்து இந்த இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, இன்னைக்கு எல்லாரும் திரளி எல்லாம் எல்லாம் வைக்குவாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு அத்தை வீட்டுல நிற்கும், அதை பறைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தவ. ஆனா அந்த அத்தை போன வருஷமே எல்லாரும் பறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டி விட்டுடுச்சு. அதனால திரளி எல்லாம் பறைக்கிறதுக்கு எங்க போலான்னு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அப்பதான் நீங்க ஃபோன் பண்ணீங்க.
ஓ, தெருளியெல்லாம் கிடைக்கலையோ?
ம், ஆமா.
சரி, அப்போ நான் ஒரு ஐடியா சொல்லட்டா? எங்கள் வீட்டில் பின்னாடி சைடு ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்குது. தெரளியெல்லாம் அதில் நிறைய இருக்குது. உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லி நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுகேன். எங்கள் அம்மா பறிச்சு வைக்கும்.
ஐயா, அதெல்லாம் வேண்டாம். அது நாங்க எங்கேயாவது வாங்கிக்கிடுவோம்.
எங்கேயாச்சும் வாங்குவீங்களா? அது எங்கள் வீட்டிலேருந்து வாங்கினா என்ன? நீ எதுவும் பேசாத. நான் எங்கள் அம்மாக்கு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லுகேன். எங்கள் அம்மா வந்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து தருவாங்க.
இல்ல இல்ல, வேண்டாம். அத்தை கிட்ட இங்க வர வேண்டாம்னு சொல்லுங்க. அவங்களுக்கும் வீட்ல நிறைய வேலையெல்லாம் இருக்கும்ல. நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி யாரையாவது விட்டு வாங்கிட்டு வருவாங்க.
எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா எப்படியும் கடைக்கெல்லாம் போவாங்க. அந்த டைமில் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து தர சொல்லி.
அப்ப நீங்க சொன்னதை நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. ஆமா, சரி. அப்ப நான் கீழே போட்டா எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசுடே. பேசினப்ப என்ன ஆயிரும்?
அது வந்து எங்க அம்மா விளக்கு தைக்க சொன்னாங்களா, நீங்க ஃபோன் பண்ணேன்னு சொன்னதுனால எங்க அம்மா போய் பேசிட்டு வா அப்படின்னுச்சு. ஆமா, நான் போயிட்டு இல்ல வேலையை முடிக்கணும்ல. சரி, நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் அடிக்கட்டா? ஆ சரி சரி, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.
ம் சரிம்மா, ஃப்ரீ ஆகும்போது ஃபோன் பண்ணு. சரி, வைக்கட்டா? ம் சரி. ஆ, அப்புறம் பூமாரி, ஒரு விஷயம்.
ஆ என்ன, டக்குன்னு சொல்லுங்க.
சாயந்தரம் கோயிலுக்கு வருவியா?
கோயிலுக்கா? வரணும் தான் இருக்கேன்.
கோயிலுக்கு வா பூமாரி. அங்கே வச்சு நான் உன்னை பார்க்கயே. காலேஜ் கிட்டயாவது பார்க்க வரேன்னு சொன்னா நீ வராண்டான்னு சொல்லுவ. கோயிலுக்காவது வரலாம்ல?
சரி, எங்க அம்மா கூப்பிட்டு வந்தா நான் வாரேன். சரி, வைக்கேன்.
ஆ சரிம்மா, பாய். ஃபோன் பண்ணவே மாட்டான். எப்பயாவது இப்படி ஃபோன் பண்ணிட்டு போக வேண்டியது. சரி, இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக கிளம்புவோம்.